வணக்கம். அறிவுச் சுரங்கம். அறிவு 10. 10 வினாக்களும் விடைகளும். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் யாரைக் கண்டு அஞ்சமாட்டார்கள்? அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் யாரைக் கண்டு அஞ்சமாட்டார்கள்? விடை நமனைக் கண்டு. வினாயன் 2. அணுசக்தியை வளர்ப்பதற்காக அணுசக்தி குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? அணுசக்தியை வளர்ப்பதற்காக அணுசக்தி குழு ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1948. விடை 1948. வினாயன் 3. திருவள்ளுவர் வலியுறுத்திய பொருளாதாரம் எது? திருவள்ளுவர் வலியுறுத்திய பொருளாதாரம் எது? விடை தன்னிறைவு பொருளாதாரம். விடை தன்னிறைவு பொருளாதாரம். வினாயன் 4. குப்தர்கள் காலத்தில் கபாட சகாரா என்பது எவ்வகை நிலம்? குப்தர்கள் காலத்தில் கபாட சகாரா என்பது எவ்வகை நிலம்? விடை மேய்ச்சல் நிலம். விடை மேய்ச்சல் நிலம். வினாயன் 4. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலையும் வேதங்களை மொழிபெயர்த்தவரும் யார்? சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை இயற்றியவரும் வேதங்களை மொழிபெயர்த்தவரும் யார்? விடை தயானந்த சரஸ்வதி. விடை தயானந்த சரஸ்வதி. வினாயன் 6. கள்ளக்கருத்துக்களை கட்டோடு அறுப்பவர்க்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. அடக்கத்தாம் மாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பெனக்கு பகராய் பராபரமே என்ற இரண்டு கண்ணிகளையும் எழுதியவர் யார்? விடை குணங்குடி மஸ்தான் சாகிபு. வினாயன் 7. விண்வெளி தொழில்நுட்பத்தை தேசிய நலனுக்கு பயன்படுத்த விண்வெளி ஆராய்ச்சிக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? அதாவது இஸ்ரோ. விடை 1972. 1972. வினாயன் 8. வெளிநாடுகளிலிருந்து உதவியை பெறும் நாடு நாடே அல்ல என்று கூறியவர் யார்? வெளிநாடுகளிலிருந்து உதவியை பெறும் நாடு நாடே அல்ல என்று கூறியவர் யார்? விடை திருவள்ளுவர். குறள் எண் 739. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளர்ந்தரு நாடு. வினாயன் 5. காற்றிற்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகளுக்காக குப்தர் காலத்தில் விதிக்கப்பட்ட வரி எது? காற்றுக்கும் ஆவிகளுக்கும் செய்ய வேண்டிய சடங்குகளுக்காக குப்தர் காலத்தில் விதிக்கப்பட்ட வரி எது? விடை வாதபூதா. வாதபூதா. வினாயன் 5. பொதுக்கல்வி பொதுக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? பொதுக்கல்வி பொதுக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1923. விடை 1923. நன்றி நண்பர்களே, அடுத்த தொகுப்பில் சந்திப்போம்.
Stop.